பழனியில் ஆண் குழந்தை ஆசை காட்டி தனது மனைவிக்கு தனியார் மருத்துவமனை தவறான சிகிச்சை அளித்ததாக பெண்ணின் கணவர் குற்றம் சாட்டியுள்ளார். ஐயம்பாளையத்தைச் சேர்ந்த குமரேசன் மகேஸ்வரி தம்பதிக்கு ஏற்கனவே 3 பெண் குழந்தைகள் இருக்கும் நிலையில் செயற்கை கருத்தரிப்பு முறையில் சிகிச்சை பெற்றுள்ளனர். மகேஸ்வரிக்கு இரட்டை குழந்தைகள் உருவாகியிருந்த நிலையில் கருச்சிதைவு ஏற்பட்டு திண்டுக்கல் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருடைய உடல்நலக்குறைவுக்கு தனியார் மருத்துவமனைதான் காரணம் என்று கணவர் குற்றம் சாட்டும் நிலையில் தனியார் மருத்துவமனை நிர்வாகம் மறுப்பு தெரிவித்துள்ளது.
உனக்கு ஆண் குழந்தை இருக்குன்னு சொல்லி எல்லாம் பணத்தை கட்ட சொன்னாங்க. மறுபடியும் பணத்தை கட்டினேன். மறுபடியும் என்ன டெஸ்ட் பேபின்னு சொன்னாங்க. அதுக்கும் பணத்தை கட்டினேன். ஆனால் பெண் குழந்தை பிறந்திருக்கு, அது ஏன் வந்துச்சு எனக்கு அதுக்கு மட்டும் கேட்டு சொல்லுங்கள்.
எத்தனை லட்ச ரூபா செலவழிச்சிருக்கீங்க?
10 லட்ச ரூபா வரையும் செலவழிச்சிருக்கேன்.
அவங்களுக்கு எம்பரையோ டிரான்ஸ்ஃபர் என்று கருவூட்டுதல் டெஸ்ட் டியூப் சிகிச்சை மூலமாக செய்கிறோம். செய்யும்போது அவங்களுக்கு வந்து ரெட்டை குழந்தை உருவாகிறது. இவங்களுக்கு அது டே 1ல இருந்தே தெரியும். இங்கே பார்த்த வைத்தியம் தப்பு, கொடுத்த மருந்து தப்பு, அதனால் அப்படி ஆச்சுன்னா அதை ஏற்றுக்கவே முடியாது. ஏன்னா குறைப்பிரசவங்கிறது மிக இயற்கையானது. இவர் செலவு இங்கே எங்களுக்கு பணம் கட்டியிருக்கிறது 2.5 லட்சம் ரூபாய், அது ஆகக்கூடிய செலவு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.